நானும் தமிழும் என்ற பேச்சுப் போட்டிக்கான தலைப்பில் இங்கே என் உரையை துவக்குகின்றேன். நான் மூளை நரம்பியல் நிபுணர் என்ற அடிப்படையில் எப்படி திருக்குறளில் மூளை நரம்பியல் பற்றிய உண்மைகளை எந்த மருத்துவ உண்மைகளும் கண்டறியப்படாத அந்த காலத்தில் வள்ளுவன் கூறியிருக்கின்றான் என்ற வியப்பு என்னை தமிழில் மென்மேலும் ஆர்வமூட்ட செய்து வருவதுடன் மூளை நரம்பியல் மருத்துவ உண்மைகளை தமிழ் கூறும் நல்லுலகம் திருக்குறளின் வாயிலாக ஆராய தவறிவிட்டதோ என எண்ணவும் தோன்றுகிறது. காமத்துப்பாலில் குறிப்பறிவுறுத்தல் என்னும் அதிகாரத்தில் தனது பணி முடிந்து வீடு திரும்பும் தலைவன் அவன் வரவுக்காக ஏங்கியிருக்கும் காதலியை சந்திக்கின்ற காட்சி பற்றி சொல்லப்பட்டுள்ளது. இதில் ஒரு குறளில் பணி முடிந்து வருகின்ற தலைவனுடன் எதுவும் செய்யாமல் கண்களால் பார்த்து அவன் முன் அவள் வாய் திறக்காமல் நின்று புன்முறுவல் செய்கின்றாள். அவள் நிலைமையை அவளுடைய குறிப்புகளால் அறிந்த தலைவன் அவன் தனக்குள்ளேயே நினைப்பதையும் அவன் நினைப்பதை அவனுடைய தலைவி அனுமானித்து கொண்டு அவன் நிலை நினைப்பதையும் சித்தரித்து காட்டுவதுதான் இந்த பாடல். குறிப்பறிவுறுத்தல் என்னும் அதிகாரம் குறள் ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நாலில் புன்முறுவல், புன்னகை, நகை பற்றிய மூளை நரம்பியல் ரீதியான உண்மைகள் பலவற்றை உள்ளடக்கியதாக இருக்கின்றது. குறள்: முகைமொக்குள் உள்ளது நாற்றம்போல் பேதை நகைமொக்குள் உள்ளதொன்று உண்டு என்கிறார் வள்ளுவர். இதன் பொருள், இதழ்கள் குவிந்திருக்கும் பூமொட்டுக்குள் மறைந்திருக்கும் நறுமணத்தைப் போல இப்பேதை பெண்ணின் பற்கள் தெரியாமல் அவளின் வாய் இதழ்களில் குவித்து தவழ்ந்து வருகின்ற மென்மையான புன்முறுவலின் புன்னகையின் அர்த்தம் என்னவென்று என்னால் உணர முடிகின்றது என்பதாகும். புன்னகை, புன்முறுவல், சிரிப்பு, இளநகை, குமிழ்ச்சிரிப்பு, குறுநகை, குறுஞ்சிரிப்பு, சிறுநகை, செல்லச்சிரிப்பு, முகில்நகை, மூரல் போன்ற பல வகைகளிலும் பல்வேறு சூழலுக்கு தக்கவாறு தமிழ் இலக்கியங்களில் சிரிப்பின் தன்மையை அளவிட்டு கூறப்பட்டிருக்கின்றது. இத்தகைய சிரிப்பு பற்றி மூளை நரம்பியல் துறையில் தற்போது கண்டறியப்பட்டுள்ள உண்மைகளை எந்தெந்த அறிவியல் அடிப்படைகளும் கண்டறியப்படாத காலத்தில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவன் தமிழ் வழியாக கூறியிருப்பது ஆச்சரியமான ஒன்றாகும். குறள் ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நாலு குறிப்பறிவுறுத்தல் அதிகாரத்தில் வரும் தலைவனின் மனநிலை, கண்ணோட்டம், முகபாவம், அவனுடைய வேகம் அறிந்து தலைவி தன் மெல்லிய இதழ்களைக் குவித்து தன் பற்கள் தெரியாமல் செய்யும் புன்முறுவல் தலைவனுக்கு பல கிளர்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. அத்துடன் அவன் கிளர்ச்சியின் எண்ண ஓட்டத்தையும் அறியக்கூடியதாக இருக்கின்றது. மூளை நரம்பியல் ரீதியான தற்போதைய கண்டுபிடிப்புகள் ஒருவர் சிரிக்கும்போது அதன் வேகம், காரணங்கள், சிந்தனைகள், சூழலுக்கு தக்கவாறு முன்னூறுக்கும் மேற்பட்ட தசைகள் இயங்கக்கூடியவைகளாக இருக்கின்றன என கூறப்படுகிறது. மேலும் இயற்கையாக புன்னகைக்கும் போது மூளையில் பல அடுக்கடுக்கான வேதியியல் கிரியைகள் ஏற்படுவதும் அவைகளால் மனதில் மகிழ்ச்சி, மனதில் உடலில் கிளர்ச்சி, புத்துணர்ச்சி போன்றவை உண்டாகுவதுடன் மன அழுத்தம் கூறக்கூடிய தூண்டுதலாகவும் இருக்கின்றது என்பதை தற்போதைய மூளை நரம்பியல் மருத்துவ ஆய்வுகள் கூறுகின்றன. புன்முறுவல் செய்யும் போது மூளையில் நடைபெறும் வேதியியல் கிரியைகள் காரணமாக என்டார்ஃபன் என்னும் மனக்கிளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய நரம்பியல் வேதியியல் பொருள் உருவாகி நமக்கு மனக்கிளர்ச்சி, பாலுணர்ச்சி உட்பட்ட அனைத்து மகிழ்ச்சி தரும் உணர்ச்சிகளையும் அள்ளி தெளிக்கின்றன. இத்துடன் புன்னகை புன்முறுவலின் போது செரட்டோனின் என்னும் நரம்பியல் வேதியியல் பொருளும் மூளையில் இரத்தத்தில் கலக்கச் செய்வதால் நமது ஆவல் இருக்கின்ற சூழலுக்கு தக்கவாறு நம்மை ஈடுபடுத்தக்கூடிய அளவுக்கு நம்மை ஆட்படுத்தி செல்கின்றது. இது மட்டும் அல்லாமல் புன்முறுவலின் போது டோபமைன் என்னும் நரம்பியல் வேதியியல் பொருளும் சுரப்பதால் அது நமக்கு மகிழ்ச்சியையும் ஆர்வத்தையும் அதனால் ஏற்படும் பலன்களை இரட்டிப்பாக்கி உறவில் ஈடுபட நம்மை எடுத்துச் செல்கிறது. மேலும் புன்னகை மூலம் நமது இரத்த அழுத்தம் கட்டுக்குட் கட்டுக்குள்பட்டு இருப்பதுடன் நம் நாடி துடிப்பும் சீராக இருப்பதுடன் மன அழுத்தத்தையும் குறைத்து நாம் ஈடுபடும் செயல்களில் முழு மன திருப்தியையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடியதாக இருக்கின்றது. எனவே மூளை நரம்பியல் நிபுணர் என்ற அடிப்படையில் எனது தமிழ் திருக்குறள் வழியாக அதிகமான மூளை நரம்பியல் உண்மைகளை நன்றே கூறியிருக்கின்றது என்பதன் மூலமாகவும் தமிழன் என்ற முறையிலும் எனது தாய்மொழி தொன்மை வாய்ந்த தமிழ்மொழி என்ற முறையிலும் என்னால் பெருமை கொள்ள முடிகின்றது.